உங்களோட வாழ்க்கையில் விழிப்போடு இருங்க. ஒரே ஒரு தடவை நீங்கள் போராட கற்றுக்கிட்டாலே போதும், அதுக்கப்புறம் தைரியம் அப்படின்றது உங்களுக்கு தானாகவே வந்துடும். வெற்றி பெற வரைக்கும் போராடிக்கிட்டே இருங்க. வெற்றி பெற்றவங்களை தான் இந்த உலகம் கொண்டாடும். தோற்று போனவனை இந்த உலகம் திரும்பி கூட பார்க்காது. முயற்சி இல்லாமல் இங்கே முன்னேற்றம் அப்படின்றது இல்லை. உங்களோட உழைப்பு தான் உங்களை செதுக்கிற சிற்பியும் கூட. ஸோ உங்களோட விடாமுயற்சி கூட தொடர்ந்து நீங்கள் உழைச்சிக்கிட்டே அதை வச்சு உங்களோட வாழ்க்கையை செதுக்குங்க. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உங்களை வீழ்த்த இந்த உலகத்தில் யாராலையும் முடியாது. உங்களுக்கு கிடைச்சிருக்க இந்த வாழ்க்கையை நினச்சி சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு சாதாரணமாக தோன்ற இந்த உங்களோட வாழ்க்கை பல பேருக்கு பெரிய கனவாக கூட இருக்கலாம். நீங்கள் கடலை கடக்கிறதுக்கு தகுதியான ஒருத்தங்களாக இருந்தாலும் நீங்கள் பயந்து போகிறதால ஒரு குப்பையை கூட உங்களால் கொடுக்க முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பயத்தை மட்டும் உங்களோட மனசில் அனுமதிக்காதீங்க. தேவையில்லாத விஷயங்களை சிந்திச்சு பார்த்து உங்களோட வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. எப்போவுமே தேவையானதை மட்டும் சிந்தனை செய்யுங்க. அதுதான் உங்களோட வெற்றியை நோக்கி விரைஞ்சு ஓடுறதுக்கு உங்களுக்கு ஆற்றலை கொடுக்கும். உங்களுக்கான வாய்ப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களை சுற்றி தான் நிறைஞ்சிருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களை நீங்கள் எப்போவுமே தயாராக வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் சில நாட்கள் பார்த்திங்கன்னா கடினமாக இருக்கும்போது ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த கடினமான நாட்களை போராடி கடந்துட்டா அந்த சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொண்டு வாழ பழகிருவீங்க. அதே இன்னொரு கடினமான நாள் உங்களோட வாழ்க்கையில் வராமல் தடுக்கும். பயம் நிறைஞ்ச எண்ணங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களோட எதிர்காலத்தை முடக்கிரும். உங்களோட பயமற்ற எண்ணங்கள் தான் வெற்றியை நோக்கி உங்களை தொடர்ந்து செயல்பட வைக்கும். பல போராட்டங்கள் நிறைஞ்சது தான் பார்த்திங்கன்னா இந்த வாழ்க்கை. நீங்கள் எதிர்கொள்கிற போராட்டத்தை தவிர்க்கிறத விட துணிவோட அதை சரியாக எதிர்கொள்கிறது தான் வாழ்க்கை பார்த்திங்கன்னா வெற்றி கொள்வதற்கான சரியான வழி. மற்றவங்க கிட்டேருந்து அதிகமாக கற்றுக்கோங்க, அது தவறு இல்லை. ஆனால் அவங்கள அப்படியே பின்பற்றிடாதீங்க. அப்புறம் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியாது. நான் முன்னேறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற கேள்வியை அடிக்கடி உங்களோட மனசில் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. அந்த கேள்விகள் தான் உங்கள் முன்னேற்றத்திற்கான சிறந்த வழிகளை காட்டும். உங்களோட பலவீனம் எது அப்படின்றத ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. ஏன்னா உங்களோட தோல்விக்கு உங்களோட பலவீனம்தான் முதல் காரணம். உங்களால் முடியாது அப்படின்ற மற்றவங்க சொல்கிற வார்த்தை உங்களை வெற்றி பாதைக்கு தள்ளிவிடும். எதுக்காகவும் தயங்காதீங்க. யாரோட எதிர்மறையான சொல்லுக்கும் கலங்கி போய் நிற்காதீங்க. உங்களோட கனவுகள் பெருசாகும்போது உங்களோட உழைப்பும் அதை விட ரொம்ப பெருசாக இருக்கணும். அப்போ தான் உங்களோட இலக்கை உங்களால் ஈஸியாக அடைய முடியும். எப்போவுமே உற்சாகமாக இருக்க பழகிக்கோங்க. அப்படி இருந்தால் கடினமாக தோன்ற வேலையை கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிட முடியும். திட்டமே இல்லாமல் தொடங்குற எந்த ஒரு நாளுமே எந்த ஒரு செயலும் மன நிறைவோட முடிகிறதில்ல. ஸோ எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா திட்டமிட்டு செயல்படுங்க. நீரோட மாதிரி இயங்கிக்கிட்டே இருங்க. ஒரே நேரத்தில் தங்கி நிற்கிற குட்டை தான் கல் எறிஞ்சால் கலங்கிரும். நீரோடைய எது கொண்டு எரிஞ்சாலுமே பார்த்திங்கன்னா கலங்குறது கிடையாது. உங்களால் முடியும் அப்படின்றத நம்புங்க. அந்த நம்பிக்கையோட நீங்கள் முயற்சி செய்யும்போது தான் உங்களுக்கான வெற்றி கதவுகள் எல்லாமே திறக்க தொடங்கும். வெற்றியை ஈஸியாக விலை கொடுத்து வாங்கிட முடியாது. அதுக்கான விலை பார்த்திங்கன்னா பணம் கிடையாது, உங்களோட உழைப்பும் நேரமும் தான். நம்ம நம்மளை மாதிரி வாழ்கிறதுக்கு அதிக பணம் தேவைப்படுறது கிடையாது. நாம் அடுத்தவங்க மாதிரி வாழ நினைக்கும் போது தான் பார்த்திங்கன்னா பணம் அதிகமாக தேவைப்படுது. தைரியம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம மனசில் எப்போதும் இருக்கும்போது உங்களோட வாழ்க்கை உங்களுக்கு பயமும் இல்லை, பாரமும் இல்லை. இந்த உலகம் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக படைக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்தை நீங்கள் எதுக்காகவும் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிற அவசியம் கொஞ்சம் கூட இல்லை. உங்களோட பார்வையை மட்டும் மாற்றிக்கிட்டிங்கன்னா அந்த உலகமே உங்களுக்கு அழகாக தெரியும். முடிஞ்சு போன கடினமான சூழ்நிலையை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு நாளைய கனவுகளை உங்களோட கண்ணில் இருந்து வர்ற கண்ணீரில் மூழ்கடிச்சிடாதீங்க. நம்பிக்கையோடு இருந்தால் வெற்றி உங்கள் பக்கம்தான். வாழ்க்கை அப்படின்றது ஒரு அற்புதமான பயணம். அதை பயம் இல்லாமல் எதிர்கொண்டு ஒவ்வொரு நாளையும் ஒரு வாய்ப்பாக பாருங்கள். உங்களோட கனவுகள் பெருசாகட்டும். அதே மாதிரி உங்களோட உழைப்புமே பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கட்டும். சவால்கள் அப்படின்றது நிச்சயமாக வரும். உங்களோட தைரியம், உங்கள் நம்பிக்கை, விடாமுயற்சி கண்டிப்பாக உங்களை வெற்றி பாதைக்கு அழைச்சி செல்லும். இது மாதிரி அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.